அனைவருக்கும் வணக்கம். மிக ரொம்ப மன கஷ்டத்தோடு இதை பதிவு செய்கிறோம். இது ஒரு ஏன்னா ஒரு இளைஞர் கொலை செய்யப்பட்டார்னு சொல்கிறாங்க மக்கள். விசாரணை கைதி மர்ம மர்ம மரணம் அப்படின்னா என்ன அர்த்தம்? ஆறு இன்ஸ்பெக்டர்கள், ஆறு காவல்துறையை சேர்ந்தவர்கள் சஸ்பெண்ட் செய்யப்பட்டிருக்காங்க. ரைட்டு, சஸ்பெண்ட் பண்ணுறதா வேலை முடிஞ்சுதா, அதை விட்டுடுவோம். அதை விட இந்த இப்போ ஒரு அரை மணி நேரத்துக்கு முன்னாடி நான் ஒரு வீடியோ பொது த பதிவு செஞ்சுருக்கேன். அந்த பதிவு செஞ்ச வீடியோவில் பாருங்கள், ஒரு ரெட் ஷர்ட் போட்டு ஒருத்தர் இருப்பார். அவர்தான் எட்டு வயது ஜரீனா என்ற குழந்தையின் தகப்பன். இந்த குழந்தைய கா ஒரு ஆறு மணிக்கு மேலே அந்த புஷ்பா நகருங்கிற பகுதி வந்து நுங்கம்பாக்கத்தில் இருக்க, சென்னை நுங்கம்பாக்கம் மத்திய பகுதியில் இருக்கிற ஒரு நல்ல ஏரியா. அந்த இடத்துல அந்த குழந்தை வந்து அந்த குழந்தையும் இன்னொரு குழந்தையும் போயிருக்காங்க விளையாடுறதுக்கு. அவன் அப்பா தாத்தா கூப்பிட்டு போனதா அந்த குழந்தை பேசின வீடியோவும் இருக்குது. அதை நாங்கள் இங்கே போட விரும்பலை. அந்த குழந்தையினுடைய தன்மையை கருதி அந்த குழந்தைக்கு கொடுக்க வேண்டிய ஒரு மரியாதை நிமித்தமாக நாங்கள் போடலை. அந்த குழந்தை பேட்டி கொடுத்துருக்கு. அப்படி இருக்கும்போது அந்த இடத்துக்கு வந்திருக்கு. அந்த இடத்துல இந்த குழந்தை வந்து காணும் அப்படின்னு சொல்லி அவங்க தாத்தா கூட அப்போ பெற்றோர்கள்லாம் தேடி இருக்காங்க. தேடி கிடைக்கலன்னா அந்த குழந்தையோட பார்த்த ஒரு பொண்ணு வந்து இந்த வீட்டு பக்கமாக ஒரு ஆள் கூட்டிகிட்டு போனாங்க சொன்னதுக்கு அப்புறமா அங்கே போய் பார்த்தா அந்த வீட்டில் அந்த குழந்தை தூங்கிட்டு இருக்கு. அந்த குழந்தை மட்டும் இல்லாமல் இந்த மி மிடில் ஏஜ் சின்ன சின்ன சிறார்கள்லாம் அந்த வீட்டில் உள்ளே இருந்திருக்காங்க. அது யார் வீடுன்னு பார்த்தானாக்கா நுங்கம்பாக்கம் பகுதியில் இருக்கிற காவல்துறையினுடைய வாகனங்கள் எல்லாம் சரி பார்க்கக்கூடிய மெக்கானிக்கோட இடம் என்று சொல்லப்படுகிறது. அவர் தான் அந்த ஒயிட் ஷர்ட்டில் வரா இருப்பாருங்க. ஒரு பத்தொன்பது கீழே ஒன்பது அந்த வீடு, அதில் கூட பெண்களாக இருப்பாங்க. இவங்கெல்லாம் வந்து அந்த இடத்துல காணப்பட்டிருக்காங்க. இந்த குழந்தையை எழுப்பி என்ன பார்த்தானாக்கா அந்த வெளியில் பார்க்கும்போதே அந்த பெற்றோர்கள் அதிர்ச்சிக்கு உள்ளாராங்க. அது மேலே வந்து பாலியல் தொந்தரவு கொடுத்ததுக்கான தடைகளுக்கு பொண்ணு அந்த குழந்தை எப்படி மிரளுது அப்படின்னாக்கா அந்த குழந்தைய இது மாதிரி இந்த குழந்தைய வந்து பல தடவைகள் அந்த இடத்துக்கு போயிருக்குது. அந்த குழந்தை அப்புறம் சொல்லுது, ஆமாம் இந்த வந்திருக்க போயிருக்கேன்னு, அவ்வளோதான் தெரியுது. மிரளுது, என்ன நடந்ததுன்னு தெரியல, தூங்கிட்டேன், அங்கே போனாங்க யாரோ அங்கிள் கூட்டு போனாங்க தூங்கிட்டேன்னு சொல்லுது. அப்படியானால் காவல்துறையை சேர்ந்தவர்கள் என்ன செய்து கொண்டு இருக்கிறார்கள்? இது சம்பந்தமாக உடனே அந்த இருக்கிற ஜாயிண்ட் கமிஷனருக்கு அங்கே இருக்கிற பாஜக நிர்வாகிகள் மற்றும் பாதிக்கப்பட்ட பெற்றோர்கள் புகார் மனு கொடுத்துருக்காங்க. அந்த புகார் மனுவை உடனே எஃப்ஐஆரை போடாமல் அங்கே இருக்கிற காவல்துறை அதிகாரிகள் என்ன சொல்லியிருக்காங்கனாக்க, அந்த குழந்தைய இப்போ ஸ்டாலின் ஹாஸ்பிட்டலில் அட்மிட் பண்ணியிருக்காங்க ட்ரீட்மெண்ட்டுக்கு. அந்த ட்ரீட்மெண்ட் ரிப்போர்ட்டை பார்த்ததுக்கு அப்புறமா நாங்கள் ரிஜிஸ்டர் பண்ணோன்ட்டு இந்த வெள்ளை சட்டையை போட்டுக்கிட்டு இன்றைக்கி உலாவி வந்துட்டுருக்கா அந்த காமுகன். இது எந்த விதத்தில் நியாயங்க? அந்த குழந்தை எப்படிங்க அந்த வீட்டுக்கு போச்சு? இது கேள்விக்குறியா இல்லையா? இல்லை அந்த குழந்தை வர சொல்லி கூட்டிகிட்டு போகிறதா சொல்கிறாங்க. இந்த குழந்தைக்கு யாரும் கூட்ட போயிடுவாங்களா? நான் வரக்கூடாது, அந்த காவல்துறையை சேர்ந்தவர் கொண்டு போய் அந்த பேரண்ட்ஸை ஒப்படைக்கணுமா இல்லையா? அப்படியாக ஒரு மழுப்பு பதில் வந்து வந்துட்டுருக்கு. இதுதான் அந்த ப அந்த பதிவு போட்டிருக்கோம். இந்த மாதிரி பயிரே வந்து வேலியே வந்து பயிரை மேயுது.
காவல்துறைக்கு அழைச்சிட்டு போகிற விசாரணை கைதி வந்து எந்த முகாந்திரமும் சரியாக கொடுக்காத ஒரு கம்ப்ளைண்ட் மேலே விசாரிக்கிறான்ட்டு அங்கே வந்து உயிர் போயிருக்கு. இது ஒரு சிறு குழந்தை வந்து மிரளுது. அந்த ஃபோட்டோவை நாங்கள் வீடியோ போட விரும்பலை, எங்கள்கிட்ட இருக்குது. ரொம்ப கஷ்டமாக இருக்குது அந்த குழந்தைய பார்த்தா. அப்படியே ஒன்றும் புரியாம அப்படி இப்படி முடிக்குது, அப்படியே ஒரு டயர்டாக தெரியுது. என்ன நடக்குது? எட்டு வயது குழந்தை, அ இந்த அண்ணா யூனிவர்சிட்டியில் ஒரு மாணவி, அவர் கேட்டால் அனுதாபின்னு சொன்னாங்க. இன்றைக்கி அவருக்கு தண்டனை வந்திருக்கு, அவருக்கு கொடுத்துருக்கு. ஆனால் இந்த குழந்தை காவல் அந்த இவங்க வந்து அந்த காவல்துறையை சேர்ந்த அந்த ஊழியர் மீது ஏன் நடவடிக்கை எடுக்கலை? ஏன் ஏன் அந்த குழந்தை அந்த வீட்டிலேருந்து வந்தது உண்மை. அது எப்படி அந்த குழந்தை அங்கே போச்சு? அந்த குழந்தைக்கு அவங்களையும் தெரியாது, ஒன்றும் தெரியாது. கூட்டிகிட்டு வராங்க எட்டு வயசு குழந்தை. எட்டு வயசு குழந்தை வீட்டில் எப்படி படுத்து தூங்கிட்டு இருக்கு? என்ன அநியாயம்? அந்த குழந்தை உள்ளே போன அப்புறம் ஒன்றும் தெரியல, தூங்கிட்டேங்கிறது. அப்போ என்ன நடந்தது? அந்த குழந்தைக்கு எப்படி தூக்கம் வந்தது சொல்லுங்கள், நினச்சி பாருங்கள். காரணம் என்ன? அப்போ ஒரு குழந்தை அந்த வீட்டுக்கு போது தெரியாமல் எங்கேயோ தேடி கடைசியில் அந்த இன்னொரு குழந்தை அந்த பக்கம் அந்த அங்கிள் கூட்டு போகலாம், அந்த வீட்டை காட்டினதுக்கு அப்புறம் அங்கே கண்டுபிடிச்சிருக்காங்க. அப்படியானால் அந்த காவல்துறையை சேர்ந்தவர்கள் தான் வீட்டுக்கு வந்த குழந்தையை கொண்டு போய் எங்கே இருக்காங்க, ஏது இருக்காங்க, ஸ்டேஷன் வழியாக கொண்டு போய் விசாரித்து அந்த பெற்றோர்களிடம் ஏன் ஒப்படைக்கவில்லை? அந்த ஊழியர் பதில் சொல்வாரா? எதுக்கு அவர் கோவப்பட்டு, காவல்துறை இருக்கு, அந்த கோவப்பட்டு அந்த சிவப்பு சட்டை போட்டிருக்க அந்த த தந்தையர் அடிக்க வராங்க. தந்தையர் இன்னைக்கு பாலிமர் நியூஸில் போயிருக்கு. தந்தையர் அழுது கொண்டு கொடுக்குறார், இந்த குழந்தை பல முறை தாக்கப்பட்டிருக்காங்கிறது எங்களுக்கு தெரிய வருதுன்னு. அப்போ இந்த நாடு வந்து தமிழகம் எதை நோக்கி கொண்டு போயிருக்கிறது? சிறு குழந்தைகளுக்கு பாதுகாப்பு இல்லை, முதியவர்கள் அடித்து கொலை செய்யப்படுகிறார்கள். எங்கே? கொங்கு பகுதியில். இங்கே காவலுக்குல மரணம் ஏற்படுகிறது, விசாரணை மரணம். அதை தாண்டி போன வருடம் எதிர்கட்சியாக இருக்கும்போது கூக்குரல் போட்டாங்க, ஒப்பாரி வச்சாங்க. எதுக்கு? சாத்தான்குளம் மேட்டருக்கு. இப்போ என்ன நடக்குது? இன்னைக்கு மீட்டிங் போட்டிருக்காரு இந்த காவல்துறை. அது கிருஷ்ணகிரியில் ஒரு இராணுவத்தை சேர்ந்த ஒருத்தரை வந்து கல்லால் போட்டு கை நீரை வேஸ்ட்டாக இருக்கிறாங்கன்னு சொன்னதுக்கு திமுக கவுன்சிலரு அவரை கொலை பண்ணதா, கல்லை போட்டு கொலை பண்ணதா விஷயம். அதுக்கெல்லாம் தீர்வு வந்ததா? இப்படியாக பெண்கள் வந்து ஆய்வாளர் அந்த காவல்துறையை சேர்ந்த ஊழியரே இன்னைக்கு அந்த குழந்தைய இது மாதிரி பண்ணியிருக்காருனாக்க என்ன நடவடிக்கை? ஏன் இன்னும் கைது பண்ணாமல் இருக்காங்க? முகாந்திரம் அந்த குழந்தை எப்படி வந்ததுக்கான விளக்கத்தை கொடுக்க முடியுமா? ஏன் வந்து ஸ்டாலின் மருத்துவமனையிலேருந்து இன்னும் ரிப்போர்ட் வரல? இதை தாண்டி சென்னை உயர்நீதிமன்றத்தை வழக்கு உதவி வந்து சென்னை உயர்நீதிமன்றத்தை சொல்லி இதை தனி சிபிஐ என்கொயரி பண்ணி அந்த காவல்துறை மீது கட்டாய நடவடிக்கை எடுக்கணும். அதுக்கு பொறுப்பான துறை அமைச்சர் யாரோ அவர் கட்டாயம் ராஜினாமா செய்ய வேணும். வருங்காலத்தில் மக்களே மறந்து கூட இன்றைக்கி ஆயிரம் ரூபா கொடுக்குறேன், வீடு வச்சுருந்தாலும் ஆயிரம் ரூபா கொடுக்குறேன், இந்த மாதிரி ஏமாறாதீங்க. உங்கள் குழந்தையோட நிலைமை இன்றைக்கி என்ன? நல்ல வேளை நம்ம நன்றி சொல்லுவோம், அந்த குழந்தைய கொலை பண்ணாமல் விட்டாங்களேன்னு. இல்லை என்ன பண்ணியிருப்பாங்க? ஒரு ஆசினின்னு ஒரு குழந்தைய ஒரு காமுகன் வந்து நெருப்பால் வச்சு கொ கொளுத்தி எரித்து அதுக்கப்புறம் அவன் ஜெயில் பெயிலில் வந்துட்டு அவன் அம்மாவையும் கொலை பண்ணி அந்த வழக்குகள்லாம் இன்றைக்கி முடிக்க முடியாமல் சுற்றிக்கிட்டு இருக்குது. அவங்களாம் ஜாலியாக இருக்காங்க. அப்போ போகிற உயிர்களுடைய, போகிற குழந்தைகளுடைய, போகிற பெண்களுடைய மாட்சிமைக்கு இதுதான் மரியாதை கொடுக்கறதா சமூக நீதி?
என்ற கேள்வி நம்ம வைக்கிறோம். அதனால் இதனுடைய தொடர்பு வந்து நாளைக்கு தெரிய வரும். நாளைக்கு காலையில் அந்த ரிப்போர்ட் என்ன வருது. ஸ்டாலின் மருத்துவமனையை சரி நம்ம வந்து நம்புறதுக்கு தயாராக இல்லை. ஏன்னா அரசு மருத்துவமனை, இதில் சந்தேகப்படுபவர் காவல்துறையை சேர்ந்த ஒரு ஊழியர். அதனால் இது இண்டிபெண்ட்டாக வந்து மருத்துவமனையில் இந்த குழந்தைய வந்து செக்கிங் பண்ணணும். கூடவே இருந்து வெளி மாநிலத்திலேருந்து வர ஒரு மருத்துவரிடம் அமைச்சு அந்த மருத்துவமனையில் நம்ம அந்த குழந்தையை எக்ஸாமின் பண்ணி ரிப்போர்ட்டை எடுத்து கட்டாயமாக அந்த நடவடிக்கை பாயணும். இதற்கு கட்டாயமாக துறை அமைச்சர் பதில் சொல்லி ஆக வேண்டிய கட்டளை. அவங்க வீட்டு குழந்தைகளுக்கெல்லாம் நடந்தால் சும்மா இருப்பாங்களா? நாங்கள் கேட்குறோம். இந்த மாதிரி காவல் விசாரிக்க போகும்போது இந்த மாதிரி சாதாரண இந்த குழந்தை விளையாடும் போது காணாப்பட நீங்கள் சில காலங்களுக்கு முன்னே படுத்திருப்ப துணை முதலமைச்சர் எங்கேயோ வீட்டுக்கு போகிறாரு கோபாலபுரம் சைடுக்கு. அப்போ பொண்ணை கூப்பிட்டு போகிறாரு. உடனே கீழே இறங்கினா பொண்ணை வந்து ஒரு பெண் உற்பத்தி யாரோ வராங்க, அவர்கிட்ட ஒப்படைக்கிறாரு. இத்தனைக்கும் அவங்க கூட்டம் தான் இருக்குது தொண்டர்கள். அப்படிப்பட்ட நீங்கள் பாதுகாப்பு இருக்கச்சு இந்த குழந்தைக்கு பாதுகாப்பு கொடுக்குறது தானே ஆட்சிக்கு வந்தீங்க. இப்போ என்ன பதில்? மக்களே பொறுத்திருந்து பாருங்கள், நாளைக்கு காலையில் பார்ப்போம். நீங்கள் புரிஞ்சுக்கணுங்கிறதுக்கு இந்த பதிவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.